வணக்கம் உறவுகளே, இது எங்கள் நிலம், நான் உங்கள் சுகிர்தன். கிளிநொச்சி முருகண்டியில வந்து ஒரு அரை ஏக்கர் காணியும் இரண்டு பர்ச்சேஸும் வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. அதாவது A nine வீதிக்கு அருகாமையிலேயே வந்திருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா முருகண்டி போகணும். இதுல இருந்து முருகண்டிக்கு ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரம் இருக்கும். அதே மாதிரி அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கால வந்து கிளிநொச்சி போற பாதை. காணிக்கு பக்கத்துல ஒரு பெரிய கட்டடம் ஒன்று இருக்கு பாருங்க, ஒரு மூன்று மாடி கட்டடம் ஒன்று. காணிக்கு எதிர்பக்கம் ஒரு கம்பெனி ஒன்று இருக்கு, இந்த கம்பெனி ஒன்று. இது பிசினஸ் செய்யறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு காணி ஒன்று. ஏனையன் வீதிக்கு அருகாமையிலேயே அமைஞ்சிருக்கிறதால உங்களுக்கு பிசினஸுக்கு ஒரு உகந்த காணியா இருக்கும் இது. காணிக்கு முன்னுக்கு ஒரு சின்ன வாய்க்கால் ஒன்று போகுது பாருங்க. இதுதான் பாத்தீங்கன்னா அந்த காணி. இதுல வந்து சரியா அரை ஏக்கரும் இரண்டு பர்ச்சேஸும் வந்து இருக்குது. A nine வீதிக்கு அருகாமையிலேயே இருக்கிறதால இது நீங்கள் ஏதாவது ஒரு நிறுவனம் ஒன்று அமைப்பதற்கோ அல்லது ரூம் கட்டி வந்து வாடகைக்கு கொடுக்கறதுக்கோ ஒரு ஒரு உகந்த காணியா இந்த காணி வந்து இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு நீளப்போர் காணி. பார்க்க தெரியுது தானே உங்களுக்கு. இது வந்து ஒரு நீளப்போர் காணி. இதுல ஒரு கிணறும் ஒன்று இருக்குது, கொஞ்சம் பாலடைஞ்சு போய் கிடக்குது. இப்படியான காணிகள் எடுத்து நீங்கள் வந்து ஒரு தொழில் நிறுவனங்களையோ அல்லது வந்து நீங்கள் வந்து ஒரு ஹோட்டல் கட்டுறதுக்கோ ரூமுகள் அந்த மாதிரி கட்டி நீங்கள் வாடகைக்கு கொடுக்கறதுக்கு வந்து இப்படியான இடங்கள்ல காணி எடுக்கிறது ஒரு உகந்ததாக இருக்கும்.
அதோட வந்து ஏனையின் வீதிகளில் வந்து காணி வந்து இப்போ குறைவு, சரியான குறைவு. அங்கங்கே எங்கேயாவது ஒன்று ரெண்டு இருக்குமே தவிர சரியான குறைவு. நிறைய பேர் வந்து மெயின் ரோட்டோட வந்து காணி வந்து கேட்டிருந்தீங்க. இந்த காணியினுடைய விலை என்று பார்த்தீங்கன்னா இரண்டு கோடி எண்பத்தி அஞ்சு லட்சம் ரூபா சொல்றார் காணியோட உரிமையாளர். அரை ஏக்கரும் ரெண்டு பேஜஸும் இருக்குது. ஆகவே இது வந்து நீங்கள் வந்து கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் இதில் என்னுடைய நம்பரை தரேன், நீங்கள் வந்து எனக்கு வந்து அழைப்பு ஏற்படுத்துங்க. நாங்கள் ஓனரோட நேரடியாகவே இந்த காணியை வந்து கதைச்சு பேசி எடுத்துக்கொள்வோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மேற்கொண்டு விலையில கதைச்சு பேசி எடு எடுத்துக்கொள்ளலாம். தொங்கல்ல அந்த பனைக்கு அங்கால அதோட காணியினுடைய எல்லை வந்து முடியுது. இங்காலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோட்டு தான் இருக்குது. ஒரு பன்னெண்டு அடி பாதை ஒன்று போகுது காணிக்கு இந்த பக்கம். அந்த பக்கம் வந்து ஏனையின் வீதி, இந்த பக்கம் வந்து ஒரு பன்னெண்டு அடி பாதை ஒன்று போகுது காணிக்கு. ஆகவே இரண்டு பக்க பாதைகள், ஒரு பக்கம் மெயின் பாதை, இன்னொன்று பக்கம் பொன்னகர் கிராமத்துக்கு போகின்ற இந்த பாதை. இங்கால வந்து பொன்னகர் கிராமத்துக்கு இப்படியே போகிறது. இந்த காணியை நீங்கள் எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இதில் என்னுடைய நம்பர் தாரன், எனக்கு வந்து நீங்கள் தொடர்பு ஏற்படுத்துங்க. நாங்கள் வந்து இந்த ஓனரோட வந்து கதைச்சு பேசி ஒரு விலையை போட்டு இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்வோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது ஆர்வம் உள்ளவர்கள் மட்டும் வந்து எடுங்க. ஏண்டா எல்லாருக்கும் எடுக்க இயலாது, இவ்வளோ பெரிய தொகைக்கு கொடுத்து எல்லாராலையும் எடுக்க இயலாது. உங்களுடைய நேரங்களையும் வீணடிக்காமல் ஆர்வம் உள்ளவர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. கதைச்சு பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்வோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
இதுபோல் உங்களுடைய காணிகள், வீடுகள், தோட்டங்கள் எதுவாக இருந்தாலும் என்னுடைய இந்த விளம்பர தள தளத்தினூடாக நீங்கள் விளம்பரம் செய்து கொள்ளலாம். இதுபோன்று உங்களுடைய காணிகள், வீடுகள், தோட்டங்கள் எதுவாக இருந்தாலும் என்னுடைய இந்த தளத்தினூடாக நீங்கள் விளம்பரம் செய்து கொள்ளலாம். மறக்காமல் வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க உறவுகளே. ஏன்னா நிறைய காணிகள் போடுறதால உங்களுக்கு வந்து தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கும். அதனால் மறக்காமல் வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.